தற்போது அண்மை செய்தி. அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக மடப்புரம் கோயிலில் சிபிஐ அதிகாரிகள் தற்போது விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக மடப்புரம் கோயிலில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். இப்ப சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காவலாளி அஜித்குமாரனுடைய படுகொலை சம்பவத்தை சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வராங்க. பல்வேறு கட்ட விசாரணை தொடர்ந்து தற்போது வந்து மடப்புரம் வந்து ஆலயத்தில் நடந்தக்கூடிய அந்த விசாரணைக்காக தற்போது சிபிஐ அதிகாரிகள் வந்து மடப்புரம் வந்திருக்காங்க. முதற்கட்டமா வந்து திருப்புவனம் காவல் நிலையத்துல நேற்று விசாரணைக்கு ஆஜரான நவீன்குமார், அவரோட தம்பி நவீன்குமார் மற்றும் அருண்குமார், பிரவீன்குமார் உள்ளிட்ட 3 பேர்கிட்ட வந்து தற்பொழுது திருப்புவனம் காவல் நிலையத்தில் வைத்து 6 பேர் கொண்ட அந்த சிபிஐ அதிகாரிகள் வந்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. தொடர்ந்து இந்த காவல் நிலையத்தில் நடைபெறக்கூடிய விசாரணையை அடுத்து அங்கு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கும் வந்து விசாரணை அவர்கள் மேற்கொள்ள இருக்காங்க. இதற்காக வந்து உதவி ஆணையர் அலுவலகத்தை தற்பொழுது வந்து தயார் நிலையில காவல்துறை முழு பாதுகாப்போடு அங்கு தயார் நிலையில் இருக்கு. தற்போது சிபிஐ அதிகாரிகளுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.